பொங்கலுக்கு வந்திருக்கு இந்த படம் வந்து எப்படி பார்க்குறீங்க பாருங்க.
இல்லை இல்லை, அதாவது பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு ஒரு பார்க்க வேண்டிய நல்ல திரைப்படம் தான் இந்த திரைப்படம். நல்ல படம் தான். அதாவது சில பேர் ஆடியன்ஸுக்கு சில ஆடியன்ஸுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டில் வருவாங்க. அவங்களுக்கு ஒன்றும் இங்கே தான் தெரியாமல் ஃபெஸ்டிவல் டைமில் பசங்கள்லாம் கூட்டு வந்துட்டு இலை வீட்டுக்குள்ளே வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங் வந்துச்சுன்னு சொல்லி சில பேர் நினைப்பாங்க. ஆனால் எத்தவனும் இலை வீடு காட்டலை, கல்யாண வீடாக தான் காட்டுறாங்க. ஆ திடீர்னு எதிர்பார்க்காம வந்து பக்கத்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று இலவு வந்திருக்கு. இது ரெண்டுத்தையும் ஃபேஸ் பண்ணாதான் இல்லையான்னு தான் கதை. அதை வந்து பஞ்சாயத்து போர்டு தலைவராக இருந்து ஜீவா வந்து நல்லாவே பண்ணியிருக்காரு. ஓகே, நமக்கு அதே மாதிரி இதை ரெண்டு பேருமே ஒத்துக்க மாட்டாங்க. ரெண்டு பேர் குடும்பத்திலையும் ஒரே டைம்ல எடுத்தாகணுன்றாங்க. இந்த வந்து ரொம்ப அழகான முறையில் இதை எப்படி கொண்டு போனாங்க, நல்லா காமெடியாக கொண்டு போயிருக்காங்க படம். நம்ம வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கு.
ட்ரைலர் வந்தப்பே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
ஆ ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜென்ரலாக வந்து இந்த பாடி சாவு இலவு வீடை வச்சு அதிகமாக வந்து படம் அந்த காலத்துலேருந்து இந்த காலத்துல எடுத்ததில்லை அதிகமாக.
ப்ளஸ் ஒரு டைலாக் ரொம்ப பேசப்பட்டுச்சு.
ஆனால் இப்போதான் ஒரு சபீர கொஞ்ச காலமாக வந்து ஒரு நாலஞ்சு படம் வந்து இருக்குது இந்த இலவு வீடு சொந்தமாக. ஏன்னா பெருசுலாம் கூட பார்த்துருப்பீங்க, அந்த படம்லாம் கூட இலவு வீடு வச்சு தான் பாடி எடுத்தாலும் இல்லையா கதை. என்ன அது வேற ஒரு கண்டென்ட் அது. ஓகேங்களா? இந்த கண்டென்ட் அப்படிலாம் இல்லை. எந்த இடத்துல ஒரு விரசமான இதெல்லாம் இல்லை, ஆபாசமான காட்சிகள்லாம் இல்லை. ரொம்ப ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது. எங்கள் பசங்க பசங்கெல்லாம் வந்தாங்கன்னா நல்லா சிரிச்சுட்டு தான் போவாங்க. நல்லா இருக்கு படம். ஓகேங்களா? பொங்கல் ஆடியன்ஸு கண்டிப்பாக செட் ஆகும். இந்த பராசக்தி வாவாதியார் கூடலாம் கம்பேர் பண்ணீங்கன்னா இந்த படம் வந்து ட்ரிபிள் டி உண்மையே சூப்பராகவே இருக்குது. ஜீவாக்காகவோ இளவரசு மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர் எல்லாருக்காகவே இந்த படத்தை வந்து நம்பி ஒரு தடவை பார்க்கலாம் சார்.
ஜீவா வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஜாலியான கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு.
ம்
ஸோ படத்தில் வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஃபுல்லாக எப்படி இருக்கு த்ரூ அவுட்?
நல்லா பண்ணிக்காரு சார் அவரு. ஆரம்பத்துலேருந்து எப்படி ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பண்ணாரோ செகண்ட் ஹாஃப்லேயே நல்லா பண்ணிக்காரு.
எஸ்எம்எஸ் ஜீவா மாதிரி இருக்காரு இல்லையா?
ஆ அது வேற சேனல், இது வேற சேனல். ஆனால் வந்து வேற மாதிரி இருக்காரு. ஜீவா பொறுத்த வரைக்கும் நல்லா பண்ணிக்காரு. இதுல ஜீவா பார்க்கும்போது கொஞ்சம் புதுசாக தெரியுது. ஸோ வந்து எல்லாருமே வந்து புதுசாக எதிர்பார்ப்பாங்க. அதனால் வந்து ஜீவாவை பொறுத்த வரைக்கும் இது புது கதை தான். ஏன்னா யூஸ்வலாக அவர் காமெடி படம் நடிச்சாருன்னா ஜீவா சாருக்கே இது பழசுன்றுவாங்க. இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்ல வந்து ஜீவா நடிக்கிறது புதுசு. ஸோ அவருக்கே புதுசு தான். ஆனால் கண்டிப்பாக படம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அப்படி
என்ன ரூல்ஸ்ல ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க?
பொலிட்டிக்கல் ரூல்ஸ் தான் அது நல்லா இருக்குது சார். ரெண்டு மூணு இடத்துல வருது ரூல்ஸை யாருமே ஃபாலோ பண்ண மாட்டேங்களா, ரூல்ஸ் யாரும் பண்ண மாட்டாங்க. அது சொல்றது நல்லாவே இருக்குது, ஹைலைட்டாக இருக்குது. லாஸ்ட் படம் என் கார்டு முடியும் போதும் எம்ஆர் ராதா டைலாக்ஸ் போட்டுட்டு இந்த யாருமே ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டேங்கன்னு சொல்றது ரொம்ப அழுத்தமாக சொல்றாங்க. அது எல்லா அரசியல் கட்சி தலைவருக்கும் ஒர்க் அவுட் ஆகும். அது கேட்டாலும் நல்லா தான். நம்மளுக்கு வந்து யாரும் சீரியஸ் ஏற்றுக்க மாட்டாங்க. கொஞ்சம் நல்ல காமெடியாக அழகாக சொல்லிட்டாங்க. ஸோ எந்த விதமான பிரச்சனை எல்லாம் பண்ண மாட்டாங்க. அது ஒரு காமெடியாக திரும்பி போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஜீவா தாண்டி ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு அந்த படம் யார் சொல்லுவீங்க?
இளவரசு தான். இளவரசும் மாப்பிள்ளை கேட்டு நல்லா பண்ணிக்கிறது. தம்பி நம்ம ஓவர் ஆச்சுறாங்க சார். இந்த படத்தில் கொஞ்சம் ரொம்ப ஓவர். மற்றபடி ஜீவா தாண்டி சொன்னோன்னா இதான். ஜீவாவை தாண்டி சொன்னோன்னா ஒரு ஹீரோ இருக்கிறார் சார். ஜீவாவை விட பெரிய ஹீரோ யாருன்னா டைரக்டர் தான்.
அவங்க இல்லைன்னா எதுவுமே இல்லை. ஏன்னா வந்து ஒரு கண்டென்ட் இவ்வளோ தான், நம்ம அழகாக சொல்லிட்டு போயிடலாம். அதை ரெண்டு ஹவர் திரைக்கதை பண்ணணும், ஸ்க்ரீன் பிளே அமைக்கணும், மற்ற ஆர்டிஸ்டுங்களை எத்தனை வந்து அதில் எத்தனை வந்து உட்கார வச்சு ஆடியன்ஸை வந்து ரெண்டு ஹவர் நம்ம ரசிக்க வைக்கிறாங்கன்னா ஸோ டேரக்டர் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோ. ஸோ டேரக்டராக வந்து இந்த படத்தை வந்து நல்லாவே பண்ணியிருக்காரு, ஜெயிச்சிருக்காரு.
டேரக்டர் வந்து மலையாள டேரக்டர் ஃபர்ஸ்ட் டைம் தமிழில் பண்றாரு.
மலையாள டேரக்டர் தான், மலையாள டேரக்டர் தான்.
அந்த சாயம் உங்களுக்கு தெரியுதா? மலையாள படம் மாதிரி ஏதாச்சும் தெரியுதா?
ச ஆமாம், கொஞ்சம் சாயல் இருக்குது. இதுலேயே மாப்பிள்ளையோட ஊர் வந்து மாத்தாண்டமாக தான் காட்டுவாங்க. மாத்தாண்டம் ஊர் தான். அதில் ஒரு சப்போர்ட்டிங் கூடலாம் வராங்க பாருங்க, எல்லாம் கேரளா மலையாளம் பேசுகிற மாதிரி தான் சீன்ஸ் வச்சிருப்பாங்க. அது வைக்காம இருக்க மாட்டாங்க. இந்த இது எது பண்ணாலும் வச்சிருவாங்க சார்.
So, இந்த படம் தமிழ் ஆடியன்ஸ் தாண்டி மலையாள ஆடியன்ஸ் பிடிக்குமா?
பிடிக்கும் பிடிக்கும். அதுக்கு தான் கூட வச்சிருக்கலாம் அவர் அந்த இதுக்காக. கண்டிப்பாக வந்து மலையாள படத்தோட காமெடிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, படம் நிறைய படம் பார்த்துருப்பீங்க. அதோட சாயல்லாம் இல்லை இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நமக்கு வந்து தமிழ் ஆடியன்ஸுங்களுக்கு என்ன செட் ஆகுமோ அதை தான் இவர் எடுத்திருக்காரு. ஸோ எந்த விதமாக யாரு மேலே எதுவும் மிஸ்டேக் இல்லை. ஃபெஸ்டிவலுக்கு வந்து நம்ம காசு கொடுத்து போனோம்னா வேஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டாங்க சார். நம்பி ஒரு தடவை பார்க்கலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு இந்த படத்தை வரவேற்பாங்க?
பார்ப்பாங்க பார்ப்பாங்க. அதான் சொல்லணும் சார், ரெண்டு விதமான ஆடியன்ஸுக்கு உள்ளே வந்தாங்கன்னா இளவீட்டுக்கு உள்ளே வந்துட்டுமே சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. சில வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, லாஜிக்லாம் பார்க்காதீங்கப்பா, நல்லா இருப்பா, காமெடியை கொண்டு போகிறாங்கப்பா, எப்படி தான் முடிக்கிறது பார்க்கலாம்ப்பா சொன்னாங்கன்னா படம் சூப்பர்.
தலை தலை ஆ அதே அப்படியே சொல்லு தலை, எப்படி தலை இருந்துச்சு படம்?
Jeeva Jeeva triple T Jeeva Pongal winner Jeeva Jeeva. படம் செம்மையா இருக்கு. செம்ம காமெடி ஃபுல்லா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும். ஒரு சிவாமனத்துல சக்திலாம் பார்த்திருப்போம், அந்த மாதிரி இருக்கு படம். சரியான காமெடி. ஒரு அரசியல்வாதியா நடிச்சிருக்காரு. பட் இதை வந்து யாரையும் மென்ஷன் பண்ணி இல்ல. ஆனா ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் படம். செம்ம செம்ம பெரிய கம்பேக், செம்மையா இருக்கு.
Actually has come down from Kerala and gave us such a beautiful uh, content. And uh, last but not least, Jiva has acted amazing. He has balanced both the homes, the story, the content, everything. Please go and watch. This is actually a T T T Pongal. Happy Pongal.
Jio சாருக்கு இன்னொரு ஒரு கலகலப்பு மாதிரி இந்த படம் இருக்குமா?
This is a very different film. He has acted amazing. Please go and watch the film. You will know how it is. Yeah.
காமெடியெல்லாம் படத்துல எப்படி?
செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. Please go and watch. Go with the family. Neat and clean, amazing film it is.
பொங்கலுக்கு கண்டிப்பா ஃபேமிலியா வந்து
Yes, six ticket film, ten ticket film. Go with the full family, friends. Amazing.
ஆக்சுவலா அது மலையாளம் மூவி மாதிரி தான் இருக்கு.
No, it's it's like பக்கத்துல பிளேஸ்ல நம்ம நேபர்ஸ் கூட என்ன பிரச்சனை நம்ம ஃபேஸ் பண்ணோம்னா அந்த மாதிரி. It's about an ego and all that. Please go and watch the movie. It has lot of fun, comedy, humour. சூப்பரா இருக்கு. ப்ளீஸ். இப்போ நான் சொன்னேன்னா உங்களுக்கு புரியாது. நீங்க போயிட்டு நீங்க பாருங்க. யா,
படத்துல என்ன மெசேஜ்?
படத்துல என்ன மெசேஜா?
மெசேஜ்ல ஒன்லி காமெடி தான்.
No, it has lot of content in it.
தலைவர் தம்பி தலைமையில் உண்மையா படம் சூப்பரா இருக்கு, மாசா இருக்கு அப்படிதான் சொல்லணும். என்னன்னா அந்த பொங்கலுக்கு மூணு படம் நேற்று ஒன்று வந்துச்சு, முந்தா நேற்று ஒன்று வந்துச்சு அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். ஆனா அந்த படத்தெல்லாம் மீறி இந்த படம் சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஃபா ஜாலியா ஃபன்னா கொண்டு போயிருக்காங்க. சிந்திக்க வச்சிருக்காங்க ஒரு சில இடத்துல, ஒரு சில இடத்துல சிரிக்க வச்சிருக்காங்க, சிரிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. சிரிப்புன்ற ஒரு விஷயம் சினிமாவுக்கு முக்கியம் அப்படிங்கும் போது இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கலாம் அப்படிதான் தோணுச்சு. நல்லா இருக்கு படம் பார்க்கறதுக்கு.
Sir Jeeva sir தான் பிளஸ் படத்துக்கு உயிர் கொடுக்குறதே அவர் தான். அவரோட பாடியில அவங்க வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டின்னு ஒரு ரெண்டு வீட்டுக்கு நடுவில் மாட்டின்னு புலி யாருக்கு பறிக்கலாம்னு சித்திக்கிறாரு பாருங்க. அதெல்லாம் செம்ம ஃபன்னா கொண்டு போயிருந்தாங்க. நல்லா இருக்கு படம் பார்க்கறதுக்கு. பொங்கலுக்கு ஏற்ற படம், ஃபேமிலியோட பார்க்கலாம். அது இல்லாமல் ஃபேமிலி ஒரு ஊர்ல ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னா இந்த படத்தை வந்து நம்பி பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து தலைவர் படம் வரல உண்மையா, அது யாரும் வருத்தப்படவே படாதீங்க. தம்பி படம் வந்து பாருங்க, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ப்ரோ, படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
காமெடியா போகுது.
படம் எப்படி இருக்கு? சொல்லுங்க. படம் எப்படி இருக்கு சார்? சொல்லுங்க சார். படம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? பார்க்கலாமா? நல்லா இருக்கா? ஃபேமிலியோட படம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. படம் சூப்பர். படம் சூப்பரா எப்படி இருக்கு? நல்லா சொல்லுங்க. படம் எப்படி இருக்கு? படம் சூப்பரா இருக்குண்ணா. நல்லா இருக்கு, நல்லா பார்க்கலாம். ஜாலியா இருக்கு. சொல்லிட்டு போ ப்ரோ. அக்கா சொல்லிட்டு போ, நீனும் சொல்லுங்க எப்படி இருக்கு படம்? எப்படி
நல்லா இருந்துச்சு, காமெடியா இருக்கு, நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
உங்களுக்கு எப்படி பார்க்குற மாதிரி இருக்கு?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
காமெடி
ரெண்டு வாட்டி பார்க்கலாம் பார்க்கலாம், இன்னொரு வாட்டியும் பார்க்கலாம்.
ஒரு அட்லீஸ்ட் ஒரு டூ செகண்ட் பாருங்க.
சூப்பரா இருந்தது, வேற லெவல்ல இருக்கு.
பார்த்தோம், ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் சப்ஜெக்ட்ன்ற மாதிரி பெருசா இல்ல. ஒரு தடவை பார்க்கலாம். அதாவது இந்த பொங்கலுக்கு வந்த படத்துல இந்த படம் ஓகே அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு குடும்பம், அவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை, ஒரு வீட்டுல கல்யாணம், ஒரு வீட்டுல சாவு, அதை பேஸ் பண்ணி கொண்டு போனாங்க. நல்ல காமெடியா கொண்டு போகலாம். அந்த மாதிரியான சப்ஜெக்ட். கொஞ்சம் காமெடி மிஸ்ஸிங், நிறைய இடத்துல missing comedy. But okay, one time watchable.
Feel good அந்த மொமெண்ட்ஸ்லாம் இருக்கா?
ஆ, அந்த மாதிரி தான் இருக்கு. லாஸ்ட்ல வந்து கடைசியா வெளில வரும்போது அந்த நடிப்பார டைலாக் கொண்டு வந்து போட்ட கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ண, அது சூப்பரா இருந்தது. ஊர் தலைவர்ன்ற மாதிரி வராரு உள்ள, பெரிய அளவுல பாலிடிக்ஸ்லாம் உள்ள எதுவும் பேசல. ஊர் தலைவர்ன்ற மாதிரி வராப்புல ரெண்டு ஃபேமிலிக்குள்ள இருக்க சப்ஜெக்ட் தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
அவர் கேரக்டர் எப்படி பண்ணீங்க ஜீவா சார்?
ஆ, நல்லா பண்ணிருக்காரு அவர்லாம், நல்லா பண்ணிருக்காரு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பட் காமெடி மிஸ்ஸிங். இது காமெடி சப்ஜெக்ட் இந்த படம், காமெடி கொஞ்சம் மிஸ்ஸிங். இன்னும் நல்லா போட்டுருக்கலாம். அந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம் தான் இது, மிஸ் பண்ணிட்டாங்க கொஞ்சம்.
மலையாள டேரக்டர்னா அவரோட டேஸ்ட்ல தான் இருக்காங்க.
இல்ல, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்ல. தமிழ் படம்
தமிழ் படம் தமிழ் படம் பார்த்த மாதிரி தான் இருக்கு எல்லாமே. நடிகர்களும் அதே மாதிரி தான் இருக்காப்ல. தம்பிராமையா ஆக்டிங் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆக்டிங் வைஸ் நல்லா ஓகே, காமெடி மட்டும் மிஸ்ஸிங்.
இந்த பொங்கல் பராசக்தி வா வாத்தியார்லாம்
இல்ல இல்ல, இது இதுதான் பொங்கல் வின்னர்னா இதுதான் சொல்லணும். அதாவது பொங்கல் வின்னர்னா வந்த படங்கள்ல இந்த படம் நல்ல படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கு. ஃபேமிலியா வந்து பார்க்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு இந்த படம். பட் இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே பண்ணிருக்கலாம்.
நம்மளுக்கு அந்த ஸ்லாங்லாம் வரும். ஸோ யூஸ்வலாக நல்லா தான் இருக்கும்.
என்ன கன்வே பண்ண வந்திருக்காங்க? ரிலேஷன்ஷிப்பா என்ன விஷயம்?
அப்படி இல்லை, அதாவது உண்மையான பைத்தியக்காரங்க மனுஷங்களுக்குள்ள இருக்கிற பைத்தியக்காரங்க தான். நிஜமா இருக்கிற பைத்தியக்காரங்க மனுஷ தன்மையோட தான் இருக்காங்க. மனுஷ தன்மையோட இருக்க வேண்டியவன் ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ள வச்சுட்டு பைத்தியக்காரனா இருக்கான். அவ்வளவுதான். அது வெளியில தெளிவாகும் போது எல்லாம் நல்லா ஆயிரும்ன்ற மாதிரி.
ஃபேமிலி ஆடியன்ஸ்
ஆ, எல்லாருமே பார்க்கலாம்.